சப்த கன்னிகளும் இருக்கிற ஒரு மூலஸ்தானமா இலங்கையிலே இதுதான் இருக்கு.
அந்த முதலியார் என்றவர் அவர்தான் அந்த கோயில் ஆரம்பத்தில் வச்சவர் அந்த முகத்தை. இந்த கோயிலுக்கு வந்து முதலியார் கோயில் அல்லது முதலி கோயில் என்று முந்தி அழைத்தது. இந்த ஆலமரமானது இலங்கையிலேயே மிகப்பெரிய ஆலமரம். கிட்டத்தட்ட 10 பரப்பு அளவுக்கு ஆலமரம் மட்டுமே இருக்கு. நாங்கள் எந்த ஒரு மாற்றத்தையோ எந்த ஒரு கிளையை கூட நாங்கள் வெட்டுவதற்கு அம்பாள் அனுமதிக்கவில்லை. இந்த ஆலயத்தை சுற்றி இரவு 6 மணிக்கு பிறகு வர மாட்டோம், பயம். 7 பெண் தெய்வங்களும் இந்த கரையோரமாக அவர்கள் காவலுக்கு செல்கிறார்கள்.
ஓகே ஓகே.
அப்ப இரவில வந்து நாய் குரைக்காதான், நாய் ஒன்றும் குறைக்கிருக்காதான், ஆனா சலங்கு சத்தம் கேட்கும்.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்றைக்கு யாழ்ப்பாணம் நீர்வேலியில இருக்க சப்த கன்னி ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலை சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். இங்க திருவிழாக்கள் ரெண்டாம் திருவிழா, இன்றைக்கு ரெண்டாம் திருவிழாவுக்கு வந்திருக்கோம். திருவிழாக்கள் நடந்துருக்கு. கிட்டத்தட்ட 6ஆம் மாதம் 10ஆம் தேதி வரைக்குமே இங்க திருவிழாக்கள் இருக்கு. பிரசித்தி வாய்ந்த கன வருஷம், கிட்டத்தட்ட 150-200 வருஷம் பழமையான ஒரு கோவில். அதுவும் இந்த ஆலமரத்துல தொடங்கி ஆலமரத்துல ஒரு முகமா வச்சு அதுல இருந்து வளர்ந்து வளர்ந்து இப்ப கருங்கல்லால இலங்கையில இருக்கிறதுல பெரிய கருங்கல்லால அமைக்கப்பட்ட ஒரு கோவிலா இருக்கு. பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஸோ அதை தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஆலயத்தோட வரலாறு என்ன, அந்த அற்புதங்கள் என்ன, கோயில் திருவிழாக்கள் பற்றி எல்லாமே ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதுக்கு முதல்ல இதை மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாங்கள் இன்னைக்கு கோயிலுக்கு வந்திருந்தாங்க, சப்த கன்னி ஆலயம். ஸோ கோயிலை பற்றி அந்த வரலாறுகள் அற்புதங்களை பற்றி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இது என்னன்னு சொன்னா நீர்வேலி வடக்கில் பெண்ணாளி என்ற ஊர்ல இருக்குது. இந்த கோயில் வந்து பரம்பரை பரம்பரையாக வந்து இதை இப்போ நாங்கள் பராமரித்து கொண்டு வரோம். இந்த கோயில் வந்து ஒரு பெரிய ஆலமரம்.
ஓகே.
இது கிட்டத்தட்ட ஒரு 500லேருந்து 1000 வருஷம்னு சொல்லினா இன்னும் நாங்கள் சரியா அந்த இதுகளை கணிக்கல.
ஆ
ஒரு பழமையான ஒரு மரத்துக்கு கீழே ஒரு முகம் வைத்து எங்களுடைய மூதாதையர் அப்பம்மா அவன் அம்மா அப்படி மூதாதையர் காலத்திலிருந்து ஒரு முகத்தை ஒரு உருவமாக வைத்து நாங்கள் வழிபட்டு கொண்டு வரோம்.
ஓகே.
இதுக்கான காரண கரு என்னன்னு சொன்னால், முந்தி எங்களுடைய வம்சத்திலிருந்து ஒருத்தர் வந்து மாடு மேய்த்து கொண்டு இங்காலே வரும்போது இந்த இடத்துல ஒரு வீடுகளும் இருக்கையில ஒரு காட்டு பகுதியாக இருந்த இடம்.
ஆ
அப்போ ஈச்ச மர தோட்டங்களும் அப்போ பனைகளுமாக ஒரு காடாக இருந்த இடத்துல அவர் மாடு மேய்த்து கொண்டு வரும்போது ஒரு மாலை நேரத்துல மாடுகளையும் தவற விட்டு அவர் வந்து தான் வந்த வழியையும் தவற விட்டு விட்டார்.
ஆ Okay okay.
அப்படி தவற விட்ட இடத்துல இந்த ஒரு பசி கலை மயக்கத்துல வந்து அவர் போய் ஒரு இடத்துல மயங்கி போனார். மயங்கி மாடுகளையும் தவற விட்டார், அவரும் வழி தவறி மயங்கி விட்டார். அந்த நேரத்துல ஒருத்தர் தன்னை எழுப்புறதாக அவர் உணர்ந்தார். எழுப்புறத கண் விழித்து பார்க்கும்போது இந்த மரத்துக்கு கீழே 7 பெண் பிள்ளைகள் அவரை வந்து எழுப்பி அவருக்கு உணவு அளித்து நீர் கொடுத்து, பயப்படாதீங்க, இங்கே நீங்கள் படுத்துருங்க, நாளைக்கு நீங்கள் செல்லலாம், உங்களுக்கான மாடுகளும் உங்களை வந்து சேரும் என்று சொல்லி போட்டு அவை போயிட்டினார். அவர் கண் விழித்து பார்த்த இடம் இது. திரும்ப அவர் உறங்கி விட்டார். உறங்கின பிறகு காலை எழும்பி அவர் போனார். அந்த ஞாபகார்த்தமா அந்த 7 பெண் தெய்வங்களையும் அவர் நினைவு கூறும் வகையில் இங்கே முகமானது வைத்து வழிபாடு இங்கே செய்து கொண்டு வருது. இது கிட்டத்தட்ட ஒரு 300 வருடத்துக்கு முற்பட்ட கதைகளாக இது இருக்கு.
300 வருஷத்துக்கு முதல்.
300 வருடம். ஆனா இந்த மரம் எங்களுக்கு தெரிந்த காலத்திலேருந்து, எனக்கு தெரிந்த காலத்திலேயே இந்த மரம் இப்படித்தான் இருக்கு.
ஓ அட ஆ
அதுல இருந்து வளர்ச்சி அடை வளர்றத இப்படியே இருக்குது.
ஓகே.
சரியா? இப்ப நீங்க மரத்தை பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு விழுது, ஒரே ஒரு மரம் தான் இவ்வளவு விழுதும் இருக்கு.
ம் ம்
நிறைய மரம் 10 மரம் இல்லை, ஒரே ஒரு மரம் தான் இவ்வளவு விழுதலோட இருக்குது.
ம்
எந்த வெயிலிலும் இங்க வந்தா குளிர்மையா இருக்கு.
குளிர்மையாக தான் இருக்கு.
மற்றது இங்க உள்ள கிணறு வந்து இந்த ஏரியா வந்து இந்த இடம் வந்து உப்பு இதா இருக்கும்.
உப்பு
ஆனா இந்த தண்ணி மட்டும் குளிர்மையாகவும் உப்பு அற்றதாகவும் இந்த தண்ணி இருக்கு.
ஆட
இந்த கோயில் வந்து விசாகத்தண்டு விசேஷமாக அந்த காலத்திலிருந்து விசாகத்துக்கு பொங்கலானது செய்து மடை பரவி இங்கே நாங்கள் பறைமேளம் அடித்து நாங்கள் அதை விமர்சையாக செய்து வந்த நாங்கள். என்னுடைய தந்தையார் காலத்திலிருந்து இதை வந்து திருவிழாவாக 15 நாட்கள் நடைபெறும். வைகாசி விசாகத்தன்று பௌர்ணமி அன்று தீர்த்தம் நடைபெறும்.
ஆ
அதையொட்டி 15 தினங்களானது இங்கே வந்து திருவிழாக்கள் நடைபெறும். இப்பொழுது அதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் இரண்டாவது திருவிழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இன்னைக்கு இரண்டாவது திருவிழா
இந்த ஆலய பூஜைகளானது எங்களோட பரம்பரையாலேயே நாங்கள் செய்து கொண்டு வரோம். விசேஷ பூஜை, அதாவது உற்சவங்களை தவிர உற்சவத்துக்கு பிரதம குருவாக நாங்கள் வேறு இடத்துல இந்த ஆலயத்தில் எடுத்தாலும் நித்திய பூஜை கர்மங்கள் எல்லாமே வந்து பரம்பரையாக நாங்களே செய்து வருகின்றோம்.
ஆ நீங்களே செய்யுங்க.
இந்த ஆலயத்தில் மிகச்சிறப்பு என்னென்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ஒரு கருங்கல்லான மூலஸ்தானம், அதுவும் அளவு வந்து 11 அடி அகலமான மூலஸ்தானம்.
ஆ
7 பெண் தெய்வங்கள், அதாவது பிராக்மி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி என்று சொல்லி 7 அந்த தெய்வங்களையும் வைத்து மிக அகலமான மூலஸ்தானம் கருங்கல்லாலே கட்டப்பட்டிருக்கு.
உள்ள
இந்த கருங்கல் கட்டுவதற்கு கூட நிறைய தடங்கல்கள் எங்களுக்கு ஏற்பட்டது. ஏனென்றால் இந்த ஆலமரத்துக்கு கீழே தான் எங்களுக்கு வந்து முதலாவதாக கருங்கல் கட்டுறத்தை கட்டுவதற்கு ஐயர்மார் வந்து இந்த கருங்கல்லை கட்டுவதற்கு ஆலமரத்துக்கு கீழே தான் அதை கட்டுவதற்கு அந்த நிலையமானது பார்த்து தந்தார்கள்.
ஆ ஆ
ஆனால் அது எங்கள் அம்பாளுக்கு பிடிக்கவில்லை. அதனாலே அந்த இது வந்து தடங்கலாவே வந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு பிறகு நாங்கள் சொன்னோம், இல்லை இந்த மரத்துக்கு கீழே வர வாய்ப்பு இருக்காது, கொஞ்சம் தள்ளி பார்ப்போம் வந்து. கொஞ்சம் தள்ளி பார்த்தா அவடத்துல கட்டுறதுக்கான வாய்ப்பும் வந்துச்சு. அடுத்த நாளே கருங்கல் கட்டுறதுக்கான ஒப்பந்தக்காரர் எங்களுக்கு தீர்மானிக்கப்பட்டு நாங்கள் அடுத்த நாளே நாங்கள் அதுக்கான ஆரம்ப வேலைகளை தொடர்ந்தோம். தொடங்கினதிலிருந்து நிதி பற்றாக்குறைகள் இருந்தாலும் சொந்த செலவு, சில உபயகாரருடைய செலவோடு நாங்கள் கருங்கல் முழுவதுமாக ஓரளவு கட்டி முடிந்தது. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலேயே மூலஸ்தான கருங்கல்லாக நாங்கள் முதல்ல கட்டி முடித்தோம்.
ஓ, இவ்வளவு அகலத்துல.
இவ்வளவு அகலத்தில், அகலத்துல நாங்கள் கட்டி முடித்திருக்கோம்.
இது வந்து 15 நாள் திருவிழாவா நடக்குது. இதுல இந்த சிறப்பான திருவிழா தேர் தீர்த்த மாதிரி ஏதாவது நடக்குமா? இல்ல
இல்லை, இப்ப இன்றைய தினம் இரண்டாவது திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இந்த இன்றைய தினம் மாலை வந்து முத்துச்சப்பரமத்திலே அம்பாள் எழுந்தருளி, வைஷ்ணவி அம்மன் இன்றைய எழுந்தருளி வலம் வர இருக்கிறார். அதே நேரம் மேல கச்சேரி சமாவும் வடக்கு வாசலிலே இன்றைக்கு நடக்கும். அதே மாதிரி ஐந்தாம் திருவிழா, ஆறாம் திருவிழா எல்லாம் தீச்சட்டியானது இருக்கிற கற்பூர திருவிழாவாக நடைபெறும்.
ஓ ஓகே ஓகே
அதுல பஜனை உடுக்குகள் எல்லாம் அடித்துத்தான் அம்பாள் வலம் வருவார்.
ஓகே
அதை விட தேர் தீர்த்தம், அதை விட சப்பரம் விமர்சையாக நடக்கும்.
ஓகே
மற்றது வேட்டை திருவிழாவும் இங்கே விமர்சையாக இந்த திருவிழாக்களில் நடைபெறும். அதே நேரம் எங்களுக்கு வந்து பொங்கல் ஆனதுதான் விசாகத்தன்று அதிகாலை 2 மணிக்கு வளர்ந்தெடுத்து காலை 6 மணிக்கு அந்த பூஜைகளானது நடைபெறும். அதே மாதிரி 8ஆம் மடையானதும் மதியம் 12 மணிக்கு அதுவும் விமர்சையாக மடைபரவி இங்கே வழிபாடானது நடைபெறும். இது ஆண்டாண்டு காலமாக இது நடைபெறுவது. திருவிழா அப்பாண்ட காலத்திலிருந்து இந்த திருவிழாவானது செய்யப்பட்டு வருகின்றது. அவையில ஊர அயலவர்கள் உபயோகர்கள் இந்த திருவிழா நடைபெறும். இந்த ஆலமரமானது இலங்கையிலேயே மிகப்பெரிய ஆலமரம். வேணுமெண்டா உங்களுடைய அயலவர்கள் உறவுகளோடு நேரம் கிடைக்கும் போது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஆலமரம் மிகப்பெரிய ஆலமரம். கிட்டத்தட்ட 10 பரப்பு அளவுக்கு ஆலமரம் மட்டுமே இருக்குது.
ஓ, 10 பரப்பு.
இந்த ஆலமரத்தின் சிறப்பு என்னன்னு சொன்னா, நாங்கள் கோயில் திருவிழாவை ஒட்டின முதல் கிழமை மட்டும்தான் எங்களுக்கு அனுமதி இருக்கு. அதாவது அம்பாள் அனுமதி தந்திருக்கிறார். அதை நாங்கள் சீர்படுத்தி இந்த அம்பாள் உள்வீதி வெளிவீதி வருவதற்கு.
ஓகே.
மற்ற காலங்களில் இந்த ஆலமரத்திலே நாங்கள் எந்த ஒரு மாற்றத்தையோ எந்த ஒரு கிளையை கூட நாங்கள் வெட்டுவதற்கு அம்பாள் அனுமதிக்கவில்லை.
இப்போ வேற ஒரு நாள்ல வெட்டினா ஏதாவது இதாகுமா?
காய்ச்சல் வந்து ஆடு மாடுகளுக்கு கொடுக்கிறீர்கள் அப்படி இருக்கு.
ஓகே ஓகே.
நான் இருந்து அமர்ந்திருக்கிறது வந்து முந்தி அந்த கப்பு என்று சொல்லி போட்டு அந்த வளையல் போட்டு நாங்கள் கொட்டில் போட்டு தான் சாமி வைப்போம்.
ஆ ஆ
அப்படி வைக்கும்போது இது வந்து மேற்கு பக்கம் இருக்குது.
ஆ
அப்ப எங்களுடைய அப்பம்மா வந்து மேற்கு பக்கம் உள்ள இடத்துல தான் இருந்தபடியால அவ ஒற்றியடி பாதையால வந்து விளக்கு வைப்பாள்.
ஆ
அப்ப இங்க ஊரை சுத்தி ஆக்கள் இல்லாதபடியால அவ தன் ஒற்றியடி பாதையில வருவா, வந்து விளக்கு வச்சுட்டு ஒரு நாளும் மாலை நேரத்துல விளக்கு வச்சுட்டு போவாள். அப்ப இப்ப இந்த சம்பிரதாயங்கள் வந்தோடனே கிழக்கு தான் சாமி பார்க்கணும் என்ற அந்த சம்பிரதாயத்தின் அடிப்படையில் இப்பொழுது சாமி வந்து அங்காள பக்கம் ஒரு 85ஆம் ஆண்டு அப்படி 80ஆம் ஆண்டு அங்கால நாங்கள் மாற்றம்.
ஓ
இது அந்த கப்பு வைக்க இருந்த கருங்கல் காலம் பார்த்தீங்கன்னா அந்த கப்புக்கு மேல மரம் இருக்குது.
ம்.
அப்ப இந்த கோயில் எத்தனை காலம், இந்த மரம் வளர்வதற்கு எத்தனை காலம் எடுக்கும், அந்த மரத்துக்கு கீழே இருக்கிற கப்பு எப்ப வச்சிருப்பேன் வந்து.
அதுதான் அதுதான்.
எனக்கு தெரிந்த ஒரு பாட்டி ஒரு கதை ஒன்று சொன்னவா என்னண்டா, வெள்ளைக்காரர்கள் இருந்த காலத்துல வந்து ஆப்பிரிக்கக்காரர்கள் வந்து இங்கே தங்க விடப்பட்டார்களாம்.
ஆ. ம்.
அந்த அவை இந்த வேலைகளுக்காக கூட்டி வரப்பட்ட அவர்கள் வந்து தேவையில்லாத காரியங்கள் இந்த ஆலயத்தை சுற்றி செய்ததால அவர்களுக்கு வந்து நோய் வாய்ப்பட்டு உயிரோட இல்லாம பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ. ஓ.
அவ்வளோ பேரும் வந்து உயிரோட இல்லையாம் என்ற அளவுக்கு இந்த ஆலயத்தின் சிறப்பு இருக்கு.
ஆட.
முந்தி இந்த ஆலயத்தை சுற்றி இரவு 6 மணிக்கு பிறகு வர மாட்டோம் பயம். ஏனென்றா அம்பாள் என்ன பிரச்சனைண்டா 7 பேர், 7 பெண் தெய்வங்கள்.
ஆ. ஓகே
அந்த 7 பெண் தெய்வங்களும் இந்த கரையோரமாக அவர்கள் காவலுக்கு செல்வார்கள்.
ஓகே ஓகே.
அப்ப இரவில வந்து நாய் குறைக்காதான், நாய் ஒன்றும் குறைக்க இருக்காதான்.
<laughs>
ஆனா சலங்கு சத்தம் கேட்கும்.
ஆ.
இரவு ஒரு நேரத்திலேயும் சலங்கு சத்தம் மட்டும் கேட்கும். முந்தி கண்டவர்கள் வழிவந்த கதையின்படி என்னன்னா ஒரு அரிக்கன் லாம்பு மாதிரி கைவிளக்கோட 7 பெண்கள் போவினமா, அந்த சலங்க சத்தம் கேட்குமா.
ம். ஓ. ஓ.
அந்த சலங்க சத்தம் கேட்கிற வச்சுக்கொண்டு இவை எல்லாரும் அமைதியா இருப்பினோம், தெய்வங்கள் போகும். இப்ப அதன்படி இது காவல் தெய்வமாகவே இங்கே வந்து நாங்க பார்க்கிறோம்.
ஓகே.
இலங்கையிலேயே மூலஸ்தானத்துல 7 பெண் தெய்வங்கள், 7 தெய்வங்கள் இருப்பது இங்கதான்.
ஆமா.
மற்ற இடங்களில வந்து ஒரு தெய்வம், 2 தெய்வம், 3 தெய்வம் கூட இருக்கலாம்.
ம்.
ஆனா இங்கே 7 பெண் தெய்வங்கள் மூலவர் மூலஸ்தானத்திலேயே நாங்கள் 7 பெண் தெய்வங்கள். அதற்கு அகலமான மூலஸ்தானம் கருங்கல்லில கட்டப்பட்டிருக்கு, 11 அடி அகலத்தில். அதற்கேல ஆழமும் வந்து சரியாக நாங்கள் போடப்பட்டிருக்கு. இங்க அம்பாள்ல சிறப்பு என்னன்னு சொன்னா, நாங்கள் இந்த கோயில்ல சில அபிவிருத்தி செய்யும் போது எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான விதங்கள்ல சொல்லி நம்ம இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க. ஆனா எதுவும் செய்யணும்னு சொன்னா அந்த எங்களோட அப்பாண்ட காலத்துல இருந்து அது செய்யணும்ன்றா உடனே செய்ய வேண்டிய வாய்ப்பு வரும்.
ஓகே.
சின்னது தடை வருதுன்னு சொன்னா நாங்கள் அதை பற்றி நாங்கள் விட்டுருவோம்.
விட்டுறது. ஓகே.
இங்கே நாங்கள் வசந்த மண்டபம் இன்னும் கட்டவில்லை, அதற்கான அனுமதி எங்களுக்கு கிடைக்கவில்லை.
ஆ. கிடைக்கல.
நாங்கள் கட்ட வேண்டிய இடம் தயாராக இருக்கு, அது இன்னும் அனுமதி கிடைக்கலையேண்டா என்ன அர்த்தம்?
ஓகே.
அதில் நீங்க தொடங்காதீங்க, கொஞ்சம் பொறுங்க, அது அது வேறு இடம் இருக்குன்ற அர்த்தம்.
ஆ. ஓகே.
அதால நாங்கள் இன்னும் தொடங்கவில்லை. அதால இப்பவும் நாங்கள் தற்காலிக ஒரு கொட்டகை போட்டு தான் வசந்த மண்டபம் பயன்படுத்துறோம்.
வசந்த மண்டபம் இருக்கு. ஓகே. அனுமதி எப்படி வரும் உங்களுக்கு? அந்த கேட்பீங்களா இல்ல?
அனுமதி எப்படி வரும் என்று சொன்ன, நாங்கள் மூலஸ்தானம் கட்டும் பொழுது தரங்கல்கள் ஏற்பட்டுச்சு. ஏன் தரங்கள் ஏற்பட்டுச்சுன்னா, ஒன்று ஆலமரத்துக்கு கீழே தான் அதுன்ற நிலையம் சொல்லிச்சு.
ஓகே, அந்த அதுகளை. ஓ.
மற்றது வந்து எங்களோட அப்பா யோசிச்சிருந்தவர் இருக்கிற நிதியை கொண்டு நாங்கள் செங்கல்லாலேயோ அல்லது ஒரு நாங்கள் இந்த சீமெந்து கற்களால கட்டுவோம்.
ம்.
அது அனுமதி கிடைக்கல. 3 வருட திருவிழா தரங்கிட்டு தாண்டிட்டு அப்பவும் அனுமதி கிடைக்கவில்லை.
ஆ. ஓ. ஆ.
திடீரென நாங்கள் இப்போ எங்களோட காலத்துல எங்க நானும் தம்பியாக்கள் எல்லாரும் கதை கேட்க சொன்னோம். நாங்கள் இதை பராமரிப்பு பிரச்சனை காரணமாக கருங்கல்லில யாழ்ப்பாணத்துல கட்டினால் என்ன
ம்.
சரி, யாழ்ப்பாணத்துல கருங்கல் கட்டலாம் என்று சொன்ன பிறகு நாங்கள் ஒரு இப்படி கூடு கதைக்கும் பொழுது சொன்னோம், நிலையம் ஏன் தள்ளி போகக்கூடாது, ஏனென்றால் மரத்துக்கு சேதம் ஏற்படும் என்று தான் அனுமதி கிடைக்காம இருக்கலாம்.
ம்.
நிலையம் கொஞ்சம் தள்ளி போகலாம், இல்லை வேறு இடத்துக்கு மாற்றுவதற்கு நாங்கள் இந்த காணிக்குள்ளேயே பார்ப்போம் என்று சொல்லும் போதுதான் அப்போ ஒரு ஐயாவை கூட்டிக் கொண்டு வந்து இன்னும் வேறு நிலையம் ஒன்று பார்ப்போம் என்று பார்த்தா ஒரு தென்னை மரத்துக்கு கீழே இங்கேருந்து ஒரு 30 அடி தள்ளி தென்னை மரத்துக்கு கீழே நிலையம் வந்துச்சு.
ஆ.
நிலையம் வந்து அடுத்த நாள் நாங்கள் கருங்கல்காரரை முதல்ல எத்தனையோ கோயில் போய் பார்த்தோம். நாங்கள் இங்கே வீட்டை கொஞ்சம் கருங்கல்லில் கட்டி இருக்கணும், ஆமாம் அங்கே கட்டி இருக்கணும். ஆனால் அடுத்த நாள் எங்களுக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு, கருங்கல்ல இவர் செய்வார்.
ஓ.
அடுத்த நாள் அவர் வந்து பார்த்துட்டு சொன்னார், இப்போ வந்து தொடங்கலாம். அடுத்த நாளே ரெண்டாம் மூன்றாம் நாளே நாங்கள் அத்திவாரங்கள் வேலைகள் செய்து கருங்கலுக்கான நிலையம் செய்தோம். இந்த கொரோனா காலத்துல தான் கட்டினாங்க.
ஓகே.
அந்த கொரோனா காலத்துல கட்டினார்கள் இந்தியாவிலேருந்து வந்து அவைக்கும் போக முடியல எங்கேயும். அதால கட்டுமானம் சிறப்பாக 2-3 வருடத்தில் முடித்து விட்டோம்.
நான் இங்கே இருந்து ஒரு பிரச்சனை இல்லை. ஆமா, உண்மையா சொல்லும் போது புல்லா இருக்கு அந்த ஒவ்வொரு கதையில கேட்க.
இப்படி ஒரு
ஏன்னா அப்படி ஒரு கோயில் இருக்குன்றதே பெரும்பாலான ஆட்களுக்கு தெரியாது.
இல்ல, இறைவன் எங்க இருப்பாருன்னு சொன்னா ஆடம்பரமான அமர்க்கலமான இடத்துல இருக்க மாட்டார், அமைதியான இடத்துல தான் இருப்பார்.
அது சரி, உண்மை.
இங்க வந்து பருந்தீங்கன்னா அமைதியா இருக்கும்.
ஆ,
எந்த வெக்க காலம் சரி மழை காலம் சரி நல்லா இருக்கும், குளிர்மையா இருக்கும்.
உண்மை. ஆ.
அப்படி குடை மாதிரி அவ அமைச்சிருக்கிறார்.
ம், அதான்.
இன்னொரு சிறப்பு இந்த ஆலயத்தில் என்னன்னா, இந்த முகத்தம்மன் என்று சொல்லி எங்களுடைய பரம்பரை அவ கலை ஆடி சொன்னது.
ஆ.
கலையா எங்களோட அப்பாண்ட காலத்துல கலை ஆடினது, கலை ஆடுறது, கலை வந்து அவ ஆடி அருள் சொல்லுவான்.
ஆ, ஓகே ஓகே. ஆ.
அப்படி சொல்லும் போது என்ன சொன்னுவான்னா, எனக்கு கோயில் வேண்டாம், எனக்கு காலமும் கோயில் வேண்டாம்.
ஆ.
அப்ப அதால இந்த கோயில் கட்டவில்லை. எங்களோட அப்பாவே பிள்ளையாருக்கு கூட கட்டடம் கட்டினவரை ஒழிய இவாக்கு கட்டையில.
அட ஆ ஆ. அட.
பிற்காலத்துல தான் நிசா புயல் அந்த பிரச்சனைகள் வரைக்குள்ள தான் அந்த கட்டுமானம் கட்டுவதற்கு வழி விடுபட்டது.
ம். ஓகே.
அதுவரை அந்த கட்டடம் கட்டவில்லை.
அட.
இப்பொழுது அந்த கட்டடத்தை நாங்கள் இன்னும் சிறுமியாக்கத்தான் நினைக்கிறோம், சின்னனாக்க. ஏனென்றா சொன்னதை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம்.
ஆ.
இந்த ஆலமரத்துக்கு ஆபத்து விளைவிக்கும்படி நாங்கள் எந்த கட்டுமானம் செய்யக்கூடாது. மற்றது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களுடைய சைவ இதுகளில் வந்து மரங்களை பாதுகாப்பதற்காகத்தான் கோயிலே அமைக்கிறோம். கோயிலை மரத்தை வெட்டி கோயில் கட்டக்கூடாது.
உண்மைதான் உண்மைதான்.
நாங்கள் மரங்களை பாதுகாக்கிறதுக்கு தான் வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம் எல்லாத்துக்கும் கீழே நாங்கள் சிலைகள் வைப்பதற்கு காரணம் மரத்தை பாதுகாக்கிறதுக்கு, அதுல வர்ற ஒட்சிசன் அதுகளை எடுக்கிறதுக்கு தான் வச்சதை ஒழிய மரத்தை வெட்டி நாங்கள் கோயில் கட்டி ஒரு நாள் கும்பிட்டு எந்த பிரயோசனம்.
ம், மரத்தை தான். உண்மை. ம். உண்மைதான்.
நான் நினைக்கிறேன் 8 வயசு 7 வயசு தானே ஞாபகம் இருக்குது.
ஆ. ஆ.
அப்ப இதுல அந்த பிள்ளையார் கட்டடம் கட்டிட்டார் 79ஆம் ஆண்டு.
ஆ. Okay okay.
இதுல முகம் வச்சவே ஒரு கட்டடம் இல்லை, வெறும் கிடுகால வந்து மேய்ஞ்சு, கிடுகால தான் மேய்ஞ்சு இதுல அந்த பொங்கல் மட்டும் செய்வினம் வடிவா.
ஆ. ஆ. Okay okay.
எல்லாரும் சொந்தக்காரமா எல்லாரும் தெரியும் தானே, எல்லாரும் சகோதரங்கள் எல்லாம் வந்து இதுல பொங்கல் வைப்பினம் பெருசா.
ஆ. ஆ. ஆ.
இந்த இதுல கிடுகு மட்டும் பனையோலையும் கிடுகுன்னு தான் மேய்வினம், வேற ஒன்றும் செய்யறதில்லை.
ஓஹோ.
அடுத்து இந்த கட்டடம் ஒன்றும் இல்லை. இது வந்து 96ஆம் ஆண்டு பிறகு கட்டினது.
ஆ. கட்டு.
எனக்கு எந்த கணிப்பின்படி இந்த கட்டடம் நாங்கள் இல்லாம பண்ணி ஒரு சின்னனா இதுவும் கருங்கல்லையோ குட்டியா என்ன அதை செய்வோம். இப்போ இந்த பாதுகாப்பு பிரச்சனையால தான் அனுமதி கிடைச்சிருக்குது இதுக்கு கட்டடம் கட்ட.
ஆடை.
முந்தி பாதுகாப்பு இல்லை தானே.
ஓ.
இப்போ அந்த முகம் மட்டும்தான். வாங்க,
ஆ ஆ
7 பேருக்கும் வந்து கும்பாபிஷம் பாலஸ்தானம் செய்து நாங்கள் பாலஸ்தானம் செய்து கும்பாசம் முதல் தடவையாக வைக்கும்போது 1992ஆம் ஆண்டு 93ஆம் ஆண்டு வச்சு நாங்கள் வச்ச போது அதுக்கு பிறகு அதை நாங்கள் திரும்ப அங்கே கருங்கல்லுக்கு மாற்றினோம்.
ஆ ஆ.
அதை வந்து இதை பாலஸ்தானம் செய்யறதுக்கும் அடுத்த இடம் எது தானா வந்ததுன்னா இந்த மரத்துக்கு.
ஆட.
இந்த மரத்துக்குள்ளதான் நாங்கள் பாலஸ்தானம் சின்ன கட்டடம் ஒன்று கட்டி பாலஸ்தானம் செய்துதான் கருங்கல் ஆலயத்துக்கு வந்து நாங்கள் அதை மாத்தினா அப்பவும் மரத்துக்குள்ள தான் இருக்கணும், வேறு இடம் கிடைக்கல.
இருக்கணும் வந்து.
அவாக்கு மரத்துக்குள்ள. அதால இந்த மரத்துக்கு எந்த சேதம் இல்லாம என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வோம்.
இது முழுக்க முழுக்க கருங்கல்லால உருவாக்கப்பட்ட ஒரு மூலஸ்தானமா இருக்கு. கிட்டத்தட்ட 7 சப்த கன்னிகள், அதாவது ஏழு கன்னி அம்மன்கள் இருக்கிற ஒரு கோவில் நீர்வேலியில இருக்கு. ஒருவேளை தெரியாதவங்க இங்கே வரணும்னு விரும்பிங்கன்னா வாங்க. இந்த நீர்வேலி சந்திக்கு வந்தாலே இந்த கோயிலை பார்த்துக்கொள்ளலாம், தெரிஞ்சு கொள்ளலாம் எங்கே இருக்குன்றது. முழுக்க முழுக்க கருங்கல்லால உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான கோயில். யாருக்கும் பெருசாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்க. உண்மையாக அருமையாக இருக்குது. இது ஒரு வார 10ஆம் தேதி, 6ஆம் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் இங்கே திருவிழாக்கள் நடக்குது. திருவிழாக்கள் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வர விரும்பினா கண்டிப்பாக வந்து சாமி இந்த அருளை பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த கருங்கல் கட்டடம் நாங்கள் கட்டைக்குள்ள வந்து இந்த கதையை வந்து இந்த கருங்கல் கட்டுறதுக்கு முன்னும் இந்த ஆலயத்தின் வரலாறு தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக கருங்கல் கட்டடம் வந்து சிதையாது சிதையாது.
ஓகே. ஓ.
மற்றது வந்து காலத்தில் அழியாமல் இருக்கும்ன்றதுக்காக அந்த கட்டடத்தை சுற்றி வந்து மூலஸ்தானத்துல வந்து முதலாவது படமாக வந்து அந்த முதலியார் என்றவர் அவர்தான் அந்த கோயில் ஆரம்பத்துல வச்சவர் அந்த முகத்தை.
ஆ.
இந்த கோயிலுக்கு வந்து முதலியார் கோயில் அல்லது முதலி கோயில் என்று முந்தி அழைத்தது.
ஆ, ஓகே.
பிற்காலத்தை வந்து கன்னி கோயில் என்று சொல்லி நம்ம 7 கன்னிமார் என்றபடியால கன்னி கோயில் என்று அழைத்தார்கள்.
7.
இப்பொழுது நாங்கள் வந்து மகோற்சவ காலத்திலேருந்து சப்த கன்னிமார் என்று இப்ப சப்த என்ற அந்த வடமொழி இதையும் போட்டு 7 பேர் என்றதை சப்த கன்னிமார் என்று போட்டிருக்கோம்.
ஆ. 7 7. ஆ.
இதுல வந்து 7 பெண்கள் வந்து அந்த முதலியார் என்றவர் அந்த மாடு மேய்த்து களைத்து மயங்கிய நிலையில வந்து 7 பெண்கள் வந்து காப்பாற்றுறதை வந்து நாங்கள் 7 பெண்கள் இருக்கிறதாக அந்த முதலாவது படம்.
காப்பாற்று.
இரண்டாவது படம் வந்து அந்த முதலியார் வந்து அந்த நினைவாக அந்த இடத்திலேயே அந்த மரத்து கீழே ஒரு முகத்தினை வந்து அந்த காலத்துல வசதி வாய்ப்பு இருந்திருக்காது 7 பேருக்கு சிலை செய்வதற்கு.
ஆ.
அவர்கள் முதல் ஒரு முகத்தை வந்து அந்த இதாக வந்து கொண்டு வந்து வச்சு வழிபட தொடங்கினார்.
ஆ.
கருங்கல்ல செதுக்கினா அழியாம இருக்கும், இருக்க வேண்டியபடியா செதுக்கி.
காலத்தால் அழியாது. ராஜராஜ சோழன் கட்டின அந்த கோயில் மாதிரி
அதுதான் இத்தனை வருஷமான ம்.
பரம்பரை பரம்பரையாக இந்த கோயில் இருக்கணும்.
ரொம்ப அருமையா இருக்கு. நான் வடிவா இருக்கு, வித்தியாசமா இருக்கு, ஒரு ஃபீல் ஒன்று வித்தியாசமா இருக்கு.
இல்ல, இந்த இயற்கைக்கு வந்து கருங்கல் வந்து இப்ப மற்ற இதுகளை வந்து கருங்கல் இப்போ குளிர்மை தரும்.
ஆ
உள்ளுக்குள்ள வந்து மூலஸ்தானத்துல வந்து மூலவர்களுக்கு வந்து குளிர்மையா இருக்கும்.
ஓகே ஓகே.
உள்ளுக்குள்ள வந்து என்ன வெக்கை அடித்தாலும் குளிர்மை. இந்த இயற்கை சூழலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கருங்கல் வந்து சிறப்பாகவும் இருக்கும்.
ம். அதுதான்
நிற பெயிண்டுகளை விட கருங்கல்லுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு.
கருங்கல். ஆ
இங்க நிறைய பேர் வந்து திருமணமானவர்கள் வந்து போட்டோ எடுக்க கேட்பினோம்.
ஓகே.
இதுல வந்து இருக்க நல்லா இருக்குமெண்டு திருமணமானவர்கள் அல்லது மற்றது வேறு ஏதாவது நிகழ்வுகளுக்கு வரும்போது கேட்பினோம்.
ஃபோட்டோ ஷூட்டு. ம்.
ஆலமரத்துக்கு நின்று போட்டோ எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் நல்ல கலர்ஃபுல்லா இருக்கும்.
ஆ
இது வந்து எங்களுடைய முதலியார் என்ற வம்சத்துல வந்த எங்களுடைய அப்பம்மா வந்து சின்ன பிள்ளை என்றும் அவருடைய அம்மா வந்து வள்ளி பிள்ளை என்றும் ரெண்டு பேரும் தான் இந்த கோயில வந்து விளக்கு வைத்து கொண்டு வந்தார்கள்.
ஆ ஆ ஓகே.
வள்ளி பிள்ளை சின்ன பிள்ளை என்று அவர்கள் ரெண்டு பேரும் நினைவாக இந்த ஆலயத்திலே அவர்கள் அதை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வந்ததால நாங்கள் அவர்களுக்கு இந்த மூலஸ்தானத்துல சுத்தி கருங்கல்லால அந்த சிலைகளை நாங்கள் செய்தோம்.
ஆ செதுக்கி இருக்கு. இது என்ன?
இது வந்து எங்களுடைய அப்பா நாகலிங்கம் செல்வரத்தினம் தர்மஹத்தாவை இப்ப இருக்கிறார். அதே நேரத்தான் இப்ப அவர் வந்து திருவிழாக்களை உருவாக்கி 15 நாட்களும் வந்து மகோற்சவம் நாங்கள் செய்வோம் என்று சொல்லி அந்த மகோற்சவ காலத்திலே காவடி எடுத்தது, அப்ப காவடி எடுத்தல் கற்பூர சட்டிகள் அதன் நினைவாக வந்து நாங்கள் திருவிழாவை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி நாங்கள் அதை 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 நினைவாக அடுத்த பரிணாம வளர்ச்சி தான்.
ஆ ஆ ஓகே ஓகே. ம். அதுதான் இப்படி இருந்தது, இப்படி இப்படி மாறி இருக்கிறது.
ம்
அப்புறம் மரத்திலேயே வச்ச, மரத்தடியில வச்சதா ஏழு கண்ணி இந்த சிலை?
ம்
Okay okay.
இப்போ இது வந்து 7 பெண்களும் அந்த ஒரு முகத்துக்கு முன்னால 7 பெண்களையும் 7 பெண் தெய்வங்களை வந்து அப்பா நிதிகள் வசதிகள் வர வழி கேட்டோன்னு அவர் வந்து 7 பெண் தெய்வங்களை 1993ஆம் ஆண்டு இவர் வந்து ஆலயத்திலே செய்தார்.
ஆ ஓ
அதுலேயும் ஒரு அதிசயம் என்னன்னு சொன்னா, அந்த 7 பெண் தெய்வங்களும் இருக்கிற ஆசன கல் வந்து ஒரே கல்.
ஆ அட
நாங்கள் ஒரு அப்பா வந்து 7 சிலைகளும் செய்ய சொன்ன பிறகு சொன்னார் ஒரு ஆசன கல் தேவை என்று சொல்லி. அந்த காலத்துல ஜேசிபி என்ற வசதி வந்து குறைவு, 1-2 பேர்கிட்ட தான் இருந்துச்சு.
ஆ
அப்ப அந்த ஜேசிபி வாகனம் வச்சிருக்கிற ஆக்கள்கிட்ட இப்படி கல்லு கிளறும் போது எங்களுக்கு ஒரு ஆசன கல் வேணும்னு சொல்லி பொலிகல்லில வந்து ஒரே நீள கல் வந்துச்சு.
ஆ.
அந்த ஒரே நீள கல்லு தான் அது.
அட எல்லாம் அதுதான்.
அதான் ஒரே நீளக்கல் அந்த.
அப்படி ஒன்று கிடைக்கணும்னு இருந்தபடியா தானே கிடைச்சிருக்கு.
அப்ப அந்த 7 சிலைகளை நாங்கள் வைத்ததை வச்சு அதை இப்ப இதுல சிலையாக நாங்கள் வச்சிருக்கிறோம்.
இது கோபுரம் கட்டின கோயில.
இது இப்ப கோயில், அது ஏழு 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 சிலையிலும் இங்க வரையினம்.
ஓகே
அப்ப அதுக்கான கருங்கல் கோயில் கட்டும் போதே இப்படித்தான் இந்த கோயில் இவ்விடத்துல வருது. இதுல வந்து முகம் வந்து சின்ன கோயிலாக நாங்க வடிவமைப்போம் வந்து அப்படியே இருக்குது.
ஓகே.
முகம் சின்ன கோயிலாக.
ம். இதுதான் அந்த கிணறு, இவங்களோட தீர்த்தம் ஆடுற கிணறு. சுற்று வட்டாரத்துல எல்லா இடத்துலயுமே உப்பு தண்ணி தான், கொஞ்சம் சவர் தண்ணி தான் இருக்கு. ஆனா இந்த கோயில்ல இந்த கிணத்துல மட்டும் அந்த சவர் தண்ணி இல்லை, நல்ல தண்ணி மட்டும்தான் வருமா. இவங்க இதை இப்ப தீர்த்தத்துக்காக மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தீர்த்தம் ஆடுறதுக்காக. இந்த மரம் ஆலமரத்தை பற்றி சொல்ல போனா கிட்டத்தட்ட 1000 வருஷ பழமையான மரம்னு சொல்றாங்க. எக்கச்சக்க வருஷமா இப்படியே தான் இருக்கு. கான அற்புதங்கள் இருக்கு இந்த மரத்துக்கே. கிட்டத்தட்ட இந்த அளவு மரமுமே ஒரு மரத்தின் அடியை கொண்டதுதான். இந்த அளவுமே மற்ற எல்லாமே விழுதுகளாகி அது பிறகு வளர்ந்து வளர்ந்து ஒரு மரமா இந்த அளவு கிட்டத்தட்ட 10 பரப்புல இந்த மரம் இருக்கு. வித்தியாசமா இருந்துச்சு எனக்கு, ஒரு அதிசயமா இருந்துச்சு, வித்தியாசமா இருந்துச்சு எனக்கு. உங்களுக்கும் அப்படித்தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுல கிட்டத்தட்ட எக்கச்சக்க வேர்களோட முளைச்சிருக்கு. இந்த ஆலமரத்துலதான் அந்த முகம் வச்சு வழிபட்டு தொடங்கியிருக்காங்க. இதோட கதைகள் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த அம்மனை பத்தி இவ்வளவு நேரம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இது ஒரு காவல் தெய்வமா இருந்திருக்கு. அந்த 7 கன்னி சப்த கன்னிகளும் ஒரு காவல் தெய்வமா தான் இவங்க வணங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இங்க இருக்க முதல் கனகாலங்களுக்கு முதல் ஒவ்வொரு நாளும் இரவுல 6 மணிக்கு பிறகு இந்த ஊர்ல இருக்க யாருமே வெளியில வர இல்லையா. இந்த கன்னிகள் ஒரு விளக்கோட இந்த ஊரை சுத்தி வாரதாகவும் காவல் காக்குறதாகவும் அவங்க பார்த்ததாவே சொல்லியிருக்காங்க. கன பேர் அந்த அம்மனை பார்த்ததாகவும் அவங்க போக அந்த சலங்க சத்தம் கேட்கறதாகவும் சொல்றாங்க. ஓகே, இவ்வளவு நேரம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்த கன்னி ஆலயத்தோட வரலாறுகள், அற்புதங்கள், எப்படி உருவானது, அந்த கோயிலை பற்றி எல்லாமே பார்த்துருந்தோம் நாங்கள். ஒருவேளை இது பெரிய வீடியோவாக போயிருக்கும். நீங்கள் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ, ஒரு கோயிலை பற்றின ஒரு வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ணா சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே புல்லரிக்க வெளியிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் ஒன்று. இந்த கோயிலுக்கு வந்தால் தான் உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல், ஒரு அமைதியான ஒரு குளிர்மையான ஒரு ஃபீல் ஒன்று வருது. ஆலமரத்துக்குள்ள ஒரு அருமையாக இருக்குது. டைம் இருந்தால் உங்களுக்கு வர கிடைச்சா நீர்வேலியில இருக்க நீர்வேலி சந்தியில வந்து நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீர்வேலி சந்தியில தான், சந்தியிலேருந்து கொஞ்சம் உள்ளுக்க இருக்கு சப்த கன்னி ஆலயம் வந்து. கேட்டாலே நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஒருவேளை வரணும்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக இருக்கா வந்து நீங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. உண்மையாக ரொம்ப அருமையாக இருக்கும் சப்தகன்னி ஆலயம். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இதை மாதிரியான அருமையான இன்னொரு வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்களை இது மாதிரியான இன்னொரு நல்ல வீடியோ பார்க்குறேன். பாய்.